Social மீடியாவில் நல்ல கருத்துக்களை சொல்லி வீடியோக்களை பதிவிடுவோருக்கு பலமுறை மிரட்டல்கள் வருகின்றன. அவர்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதே கருத்தால் தான் பதிலடி தர வேண்டும் அல்லது நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டுமே தவிர வீடியோ பதிவிட்டவர்களை மிரட்டக்கூடாது என்று மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா தெரிவித்துள்ளார். அத்துடன் parithabangal கோபி சுதாகர் வெளியிட்டிருக்கும் society paavangal வீடியோவுக்கு பெரும் வரவேற்பும் பாராட்டையும் சேகுவாரா தெரிவித்துள்ளார். நெல்லை கவின் படுகொலை சம்பவமானது தமிழகத்தை உலுக்கி எடுத்து வருகிறது. ஆணவ படுகொலைகளை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கோரிக்கை வலுப்பெற்று வருவதுடன் ஜாதி ஆணவ கொலையை தூண்டிவிடும் சக்திகளுக்கு எதிராக நடவடிக்கைகளும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளும் விடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கவின் ஆணவ படுகொலை குறித்து பிரபல யூடியூபர்களான parithabangal கோபி சுதாகர் டீம் தற்போது வெளியிட்டுள்ள நையாண்டி வீடியோவானது பெரும்பாலானோரின் வரவேற்பை பெற்று வருகிறது. இதனை பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர். இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா கூறுகையில், நியாயமான கருத்துக்களை பேசுவோர்களுக்கு மிரட்டல்கள் வருவது வாடிக்கையாகும். குறிப்பிட்ட ஒரு நபரை அல்லது கட்சியை அல்லது இயக்கத்தை வன்மத்தோடு பேசக்கூடிய நபர்கள் தங்களுக்கு வரக்கூடிய மிரட்டல்களை சந்திக்கலாம். ஆனால் உள்நோக்கமில்லாமல் வன்மம் இல்லாமல் எதேச்சையாக கருத்து சொல்லும்போது அந்த கருத்துக்கு மாற்று கருத்தை தெரிவிக்காமல் நேரடியாகவே போனை போட்டு மிரட்டி விடுவார்கள். இங்கே கோபி சுதாகரை பொறுத்தவரை தம்பிகள் இருவருமே இதுவரை பல வீடியோக்களை பதிவிட்டுள்ளனர். பெரும்பாலான வீடியோக்கள் சிரிக்கக்கூடியதாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடியதாகவே இருக்கும். கண்டிப்பாக மெசேஜ் சொல்லக்கூடிய வகையில்தான் அந்த வீடியோக்கள் இருக்கும். லட்டு parithabangal போல தற்போது வெளியான society பரிதாபங்களும் வைரலாகி கொண்டிருக்கின்றன. நையாண்டி காமெடியுடன் சேர்ந்து செருப்பால் அடித்த மாதிரி கருத்தை சொல்லியிருப்பதற்கு என்னுடைய அபார பாராட்டுகள். அந்த வீடியோவை டெலீட் செய்வதும் செய்யாமல் போவதும் அவர்களது விருப்பம் என்றாலும் டெலீட் பண்ணிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பமாக உள்ளது. ஆனால் இந்த வீடியோவை பதிவிட்டதற்கு மிரட்டல்கள் கண்டிப்பாக வரும். நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக வரக்கூடும். ஆனால் யாரையுமே குறிப்பிட்டோ அல்லது எந்த சாதியையும் குறிப்பிட்டோ பேசவில்லை. நுணுக்கமாக எடிட்டிங் செய்து வீடியோவை வெளியிட்டாலும் சரியான கருத்தையே பதிவு செய்துள்ளனர். வீடியோக்களை பதிவிடுவோர்களின் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதே கருத்தால் தான் பதிலடி தர வேண்டும் அல்லது நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டுமே தவிர வீடியோ பதிவிட்டவர்களை மிரட்டக்கூடாது. எனவே செய்தி சேனல்களில் உள்ளவர்கள் இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும். இதுபோன்ற யூடியூபர்களுக்கு அமைப்புகள் எதுவும் இல்லை. அமைப்பு ரீதியாக சப்போர்ட் இருந்தால்தான் ஆதரவு தர முடியும்.